வணக்கம். தீவையும் தீவு மீனவர்களின் வாழ்வியல் சொந்தங்களாகி உங்களோட பகிர்ந்து கொள்வது தீவு மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வித்தியாசமான ஒரு சுவாரஸ்யமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் ரெண்டு வருஷமாக வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி நானும் ரொம்ப நாளாக நினைப்பேன். அதுக்குண்டான வாய்ப்பு இன்னைக்கு தான் கிடச்சிச்சு. என்ன வீடியோனா, அதாவது இந்த பாம்பன் பாலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மீனவர்கள் வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வந்து இந்த பாம்பன் பாலம் ஒரு பெரியவே பெரிய ஒரு ஊன்றுகோலாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம்.
மறுபடியுமா?
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பராக வீச்சு வலை வீசுகிற மீ தொழிலை தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட வீடியோவை காட்ட போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், வீடியோ சூப்பராக இருக்குது. வாங்க வீடியோவுக்குள்ளே போயிடுவோம். இப்போ இந்த அண்ணனை பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணிக்குள்ள குறு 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 குருன்னு பார்த்துக்கிட்டே இருக்காப்புல பாருங்க. என்னத்தை பார்க்காப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலுக்கு உள்ளே அந்த தண்ணி மேலே வந்து ஒரு போராப்பு மாதிரி தெரியும். மீன் ஓடும்போது தண்ணிக்கு நிலத்துக்குள்ளே போனாலும் மேலே வந்து அது வந்து அந்த முட்டையை வாங்கி வாங்கி விடும். விடும்போது அந்த போராப்பு மாதிரி தெரியும். அந்த போராப்பை தான் அண்ணன் அப்படி கண்ணால் அப்படி குறுகுறுன்னு பார்க்காரு. ஆனால் இதுக்கிடையில் மழை வேற பெய்து பாருங்க. மழை பெஞ்சாலும் மழை துளி என்னது, மீன் துளி, மீன் வாங்குகிற மூச்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தனியாக பிரித்து பார்ப்பாப்புல. மழை துளி இந்த உழுதுவாருங்க, அந்த மீன் போராப்பும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் அதையும் தனியாக பிரித்து பார்க்குறவங்க தான் சரியான ஒரு மீனவன் அப்படிங்கிறதுக்கு அண்ணன் ஒரு எடுத்துக்காட்டு. அப்படியே பார்த்துக்கிட்டே வர்றாப்புல எங்கே அந்த மீன் போராப்பு வருது அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல வந்து அந்த மீன் வர்றதுக்கு வந்து ஒரு ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து ஒரு வாய்க்கால் இருக்குது. அந்த வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா நீரோட்டம், கடுமையான நீரோட்டம் நீரோட்டம் ஓடும். அதுல எல்லாம் வந்து படகுகள்லாம் போச்சுன்னு சொன்னால் எச்சரிக்கையாக போகணும். கொஞ்சம் மிஸ் ஆச்சுனாலும் சரி, சமீபத்தில் ஓட ஒரு போட்டு வந்து அந்த இதில் மிஸ் ஆகி இந்த இந்த பார்த்தீங்களா இந்த மாதிரி அடியாகுச்சு. காண காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல நீவாடு வந்து அந்தரங்கமாக ஓடும். அப்படி ஓடுற அதே மாதிரி கால்வாய் வந்து இந்த ஓரத்தில், அந்த பாலத்து ஓரத்துலேயே ஒரு கால்வாய் இருக்குது. ஆனால் அந்த கால்வாய் யாருக்குமே தெரியாது. இந்த பகுதிகளில் உள்ள மீனவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த கால்வாய் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி. அதை இந்த அண்ணன் வந்து கரெக்டாக கணிச்சு அந்த இடத்துல நின்று வீசுவாப்புல.
நீ இருக்கிறத பாரு.
அதை தான் இப்போ நீங்கள் இந்த வாய்க்காலில் வந்து நீரோட்டம் கொஞ்சம் வேகமாகவே ஓடும்.
வீடியோவில் பார்க்க போறீங்க.
அந்த வேகமாக ஓடக்கூடிய இடத்துல அந்த மீன் வந்து அப்படியே சரிஞ்சு அப்படி இறங்கி வரும். அப்படி இறங்கி வர்றதை தான் அண்ணன் அப்படி உன்னிப்பாக பார்த்துக்கிட்டே இருப்பாப்புல. பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அந்த மீன் போகிறப்ப லேசாக கூட மிஸ் ஆகிடக்கூடாது. அடித்தா சட்டேர்னு தான் கேட்கணும். போட்டோம்னா அப்படி ஒரே அமுக்கில் அமுக்கு மலத்து போட்டுறாப்புல.
ஒரே நமக்கு சும்மா கோழி அமுக்கு நமக்கு மாதிரி தான் இருக்கும்.
இந்த இப்போ ரெடியாக பார்த்துக்கிட்டே இருக்காப்புல. ஆனால் பொசிஷன் கிடைக்கணும். பொசிஷன் சரியாக கிடைக்கல, நம்மளை விட்டு அந்த மீன் மிஸ் ஆகிட்டு நம்ம வீசுகிற தூரத்துக்குள்ளே நம்மளை தாண்டிட்டு அப்படின்னு சொன்னால் அதை போட்டுட்டு அதை போய் கல்லுக்குள்ளே போய் மாட்டிக்கிறேன், அதை போய் தெளிவெடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாயிரும். அதனால அண்ணன் உன்னிப்பாக பார்த்துக்கிட்டே இருக்காப்புல. நமக்கு போடுறதுக்கு உண்டான சரியான டயம் சரியான தருணம் வந்துட்டால் இப்போ போடலாமா அப்படின்னு சொல்லி அந்த அமை அந்த டயம் சரியாக அமையலை. அந்த கண்ணி அப்படி தெளிவாக எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காப்புல. புளி பாயிறதுக்கு அப்படி கண் மாதிரி ரெடியாக இருக்குது. இப்போ பார்த்துக்கிட்டே இருங்க, அவர் எப்படி வீசுறாரு கரெக்டாக அந்த பார்த்துட்டாருன்னா, ஆ பார்த்துட்டாப்புல பார்த்துட்டாப்புல போட்டாப்புல வாருங்க அலேக்கடா மடக்கு இந்த இடத்துக்குள்ளே கரெக்டாக மீன் கூட்டத்துக்குள்ளே கரெக்டாக நேக் பார்த்து வீசிட்டாப்புல இந்த இடத்துல மீன் இருக்குது. இப்போ நான் வந்து உங்களுக்கு அந்த சூம் பண்ணி நல்லா காட்டியிருக்கேன். இதுக்குள்ளே அந்த ஓடுது பாருங்க மீன், உள்ளுக்குள்ளே ஓடுது. அது கருப்பாக இருக்கிறதுனால தெரியலை. இப்போ வந்து அந்த மீன் ஓடுனாலும் கீழ்ப்பக்கத்தில் அந்த குண்டு மாதிரி வளைச்சிருக்கும். அந்த வளைச்ச குண்டுக்கு இடையில சைடில் ஓடி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்படி தண்ணிக்குள்ளே நீஞ்சி நீஞ்சி உள்ளே போய் உள்ளே முங்கி முங்கி என்ன செய்வார்னா அந்த குண்டு வலைக்கு பக்கத்தில் உள்ள அந்த மீன்களை பெரட்டி பெரட்டி போடுவார். அதுவும் இல்லாமல் கீழே பொத்தல் ஏதாட்டும் இருக்கா, பார் மேலே மடி கிடக்கா அப்படின்னு பார்த்து அந்த வலையை என்ன செய்வார், பாறை விட்டு கீழே எடுத்து எடுத்து போட்டு அந்த வலையை சரி பண்ணுவார். சரி பண்ணிவிட்டு மொத்தமாக தூக்கும் போது மீன்கள் அவ்வளவுமே சேர்ந்து வரணும். இல்லை அப்படின்னு சொன்னால் கீழே உள்ள ஓட்ட வழி அது போயிடும். அதைத்தான் அண்ணன் சரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் அதைத்தான் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த இடத்துல வீடியோவை நல்லா நீங்கள் உத்து கவனிச்சீங்கன்னா பார்க்கலாம். அந்த அவர் முங்குற தண்ணிக்குள்ள முங்கும் போது அந்த நீவாடு அவர் அவர் எப்படி தள்ளிக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா அந்த இடத்துல நீவாடு வந்து அந்தரங்கமாக ஓடும். ஒரு இடத்துல அந்தரங்கமாக ஓடும், ஒரு இடத்துல வந்து நீவாடே ஓடாது. அப்படி இந்த வருங்க, இந்த இடத்துல நீவாடு ஓடலை. அந்த ஆத்துவாயில் நீவாடு வந்து கடுமையான நீவாடாக ஓடும். ஏன்னா மீனவர்கள் வாழ்க்கையில் எல்லாமே கடலுக்கு போனாலும் கஷ்டம்தான், கரையை வந்தாலும் கஷ்டம்தான். எல்லாமே உயிரை பணைய வச்சு பார்க்கக்கூடிய தொழில் தான். இந்த இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் மிஸ் ஆனார்னா ஒரு நீவாட்டுக்கு இங்கேருந்து இழுத்துட்டு நேராக கோட்டை வட்டணம் போய் தான் அவர் வந்து ஆளை தேடணும். அப்படி ஒரு சிக்கலான இடம்தான். இருந்தாலும் வந்து இதில் வந்து அவங்க அனுபவப்பட்டிருப்பாங்க எல்லாருமே. இந்த நீவாட்டுக்கு இப்படி நீங்கணும் அப்படின்னு சொல்லி அதை அனுபவப்பட்டிருப்பாங்க. அனுபவப்படலைன்னு சொன்னால் இந்த தொழிலை அவங்க பார்க்க முடியாது. இப்போ கிடைச்ச மீன் எல்லாத்தையுமே வந்து தட்டிராத அளவுக்கு லாவகமாக கையில் வளைச்சி அதை வந்து கரப்புறத்தில் அவங்க கொண்டு வர்றாப்புல அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கரையை வந்து அதை கொண்டு வந்து அதை தனியாக வந்து தெரித்து ஒரு பையில் தெரிச்சிட்டு என்ன செஞ்சுருவாங்கன்னா ஏலக்கடையை கொண்டு வந்துடுவாங்க. பாம்பன் ஏலக்கடையில் எப்போவுமே நான் சொல்லியிருக்கேன், உயிரான மீன் ஃப்ரெஷ்ஷான மீன் மட்டும்தான் அந்த பாம்பன் ஏலக்கடையில் வந்து கிடைக்கும். ஏன்னா இங்கே வந்து விசைப்படகுல உள்ள மீன்கள் வந்து அதிக அதிகமாக வந்து பாம்பன் வடக்கு பகுதியில் வராது, அது வந்து தெற்கு பகுதியெல்லாம் வரும். இந்த வடக்கு பகுதிகளில் வந்து வள்ளத்தில் உள்ள மீன், தெற்க உள்ள இந்த இந்த மாதிரி வீச்சுவலை மீன், அப்புறம் வந்து கன்னிக்காய் வலை மீன், அப்புறம் கிழக்கா வத்த மீன், பட்டி வலை மீன், இந்த மாதிரி வந்து அவ்வளவுமே உயிரான மீன்கள் மட்டும்தான் இங்கே வரும். இங்கே யாருமே வந்து இங்கே மீன் எடுத்துக்கிறலாம், எந்த வியாபாரியாக இருந்தாலும் இங்கே வந்து வண்டி கொண்டு வந்து கூட எடுத்துக்கிறலாம். இப்படி உயிரான மீன் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஏலக்கடைக்கு வந்து வாங்க. இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து அந்த ஏலக்கடையில் அது எவ்வளவுக்கு போச்சு அப்படிங்கிறத நான் அந்த இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிறையை பற்றி இந்த வந்திலா தூக்கி தோலில் அடிச்சிட்டாப்புல அடித்து இப்போ ஏலக்கடைக்கு கொண்டு வந்தாச்சு. இந்த மீன் இப்போ எவ்வளோக்கு ஓடுது அப்படின்னு பாருங்கள்.
தமிழில் தான் போடணும்னா
ஏ வீச்சால மீன் கேளு.
ஒண்ணுமே கேட்க வேண்டாம். நீங்க
கேளு ஐநூறு கேளியா? ஐநூறு ஐநூத்தம்பது. டே சைஸை பார்த்துக்க. ஐநூத்தம்பது ரூபா. ஐயா வீச்சால மீன் வீச்சால மீன் வீச்சால சரியா? ஐநூத்தம்பது ரூபா, ஐநூத்தம்பது கேட்டுக்க. ஐநூத்தம்பது ரூபா, ஐநூத்தம்பது ரூபா, ஐநூத்தம்பது ரூபா. அறநூறு, அறநூறுவா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி பத்து ரூபா, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி இருபது ரூபா, அறுநூத்தி இருபது ரூபா, அறுநூத்தி இருபது ரூபா, அறுநூத்தி இருபது. எத்தாச்சு? அறுநூத்தி இருபது, அறுநூத்தி இருபது ரூபா, அறுநூத்தி இருபது ரூபா. உசுறு அறுநூத்தி இருபது, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி முப்பது ரூபா, அறுநூத்தி முப்பது கேட்டுக்க. நாற்பது, அறுநூத்தி நாற்பது ரூபா, அறுநூத்தி நாற்பது ரூபா. அண்ணா இந்த மீன் எண்ணூறுரூவாய்க்கு போச்சு. நான் தான் கூறினேன். இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோ பார்க்கணும்னு சொன்னால் நம்ம Theevu meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேங்க.
लाइक करिएगा, शेयर करिएगा, कमेंट भी करिएगा और सब्सक्राइब करिएगा।
மற்றும் ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.